AyyanarThunaiயில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். கஸ்தூரி விடிஞ்சிருச்சு, அஞ்சரை ஆயிருச்சு. ஆஹா, பொண்ணை போய் உசுப்பணுமே, உசுப்புனா தானே, இப்போ எழுப்புனா தானே வந்து அவங்களுக்கு அலங்காரம் பண்ணியெல்லாம் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போக நேரம் சரியாக வரும். இவ்வளோ அசால்ட்டாக தூங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக எந்திரிச்சு போய் பொண்ணு ரூமை போய் கதவை தட்டுறாங்க. கதவு படார்னு திறந்துருது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. யாரையுமே காணோம். கார்த்தியாவை காணோம். சரி பாத்ரூமில் தான் இருக் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம்குள்ளே போகிறாங்க. அங்கேயும் அவளை காணோம். இதை பார்த்ததுமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க கஸ்தூரி. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வீடு முழுவதும் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் எந்த இடத்துலையுமே கார்த்தியாவை காணோம். இதை கே இதை பார்த்ததுமே அவங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. ஒருவேளை சேரன் வீட்டுக்கு போயிட்டாலோ, ஐயோ இப்போ என்ன பண்ணுறது, மாப்பிள்ளை வீட்டுக்கு முன்னாடி அசிங்கமாக போயிருமே, அவ்வளோ தூரம் நம்ம நைட்டு சொன்னமே கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு தனசேரனை போய் உசுப்புறாங்க. எங்கே எந்திரிங்க அப்படின்னு சொல்லவும் என்னடி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எங்கே அவளை காணாங்க நம்ம பொண்ணை அப்படின்னு சொல்லவும் என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. ஆமாங்க, வீடு முழுவதும் தேடிட்டேங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் ரெடியாகி வந்து பொண்ணை எங்கன்னு கேட்டால் நான் என்னங்க பதில் சொல்கிறது அப்படிங்கிறாங்க. என்னடி க தலையில் இடியை தூக்கி போடுற அப்படின்னு சொல்லவும், ஆமாங்க நானும் வீடு முழுவதும் தேடிட்டேங்க, எனக்கு உயிரே இல்லைங்க, அவன் நைட்டெல்லாம் மூஞ்சியே சரியில்லைங்க, இத்தனைக்கும் நான் சொல்லித்தாங்க படுத்தேன், அவனை எதுவுமே இனிமேல் மனசார நினைக்காத, விடிஞ்சதும் உனக்கு கல்யாணம் அப்படின்னு சொன்னேன், சரி சரின்னு தலையாட்டிட்டு படுத்துட்டு இப்படி நம்மளை காலவாரி விட்டு போயிட்டாளேங்க, நம்ம என்னங்க செய்வோம், இவ்வளோ பேத்துக்கு முன்னாடி சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி நம்மளை அசிங்கப்படுத்திட்டாளேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடியே அவசரப்பட்டு வார்த்தையில் விட்டுறாதடி, அரச புரசலாக மாப்பிள்ளை வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம மானமே போயிடும் அப்படின்னு சொல்லவும், இன்னி என்ன மானம் போகிறதுக்கு, எல்லாம் மானத்தை கப்பல் ஏற்றி விட்டு போயிட்டு அவங்க பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அடியே அவசரப்படாதடி, இருடி, இன்னும் நல்லா தேடி பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லவும், இல்லைங்க எனக்கு நம்பிக்கை இல்லைங்க, அவள் வீட்டில் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி ஒரு பக்கம் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அடி அடியே பேசாமல் இருடின்ட்டு சத்தம் இல்லாமல் தேட ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாலு மணி போலயே எந்திரிச்சு சேரன் வீட்டுக்கு வந்துடுறாங்க கார்த்தியா. கார்த்தியாவை கார்த்தியா வந்து கதவை தட்டுறாங்க. கதவை தட்டுன்னு திறக்கிறாங்க. கதவை திறந்துடுறாங்க. திறந்துட்டு எல்லாரும் வெளியே வர்றாங்க. வெளியே வந்ததும் என்ன இந்நேரத்தில் இங்கே எதுக்கு வந்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டதும் கார்த்தியா சொல்கிறாங்க, என்னை தயவு செய்து வந்து என்னை ஏற்றுக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க உங்களுக்கு பைத்தியமாக பிடிச்சி போயிருக்கு அப்படின்னு நிலா வந்து சத்தம் போடுறாங்க. உங்களுக்கு விடிஞ்சா கல்யாணங்க, எங்க இன்னும் ஒரு மூணு நாலு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு கல்யாணம், இந்த நேரத்தில் வந்துக்கிட்டு எனக்கு வந்து எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னவும், தயவு செய்து புரிஞ்சுக்கங்க நிலா, என்னுடைய ஃபீலிங் யாருக்குமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலே சேரன் வெளியே வர்றாரு. சேரனை போய் ஓடி போய் கையை பிடிக்கிறாங்க. மாமா உங்களுக்குமா என்னுடைய நிலமை புரியலை, தயவு செய்து என்னை ஏற்றுக்கங்க மாமா, நீங்கள் இல்லாத வாழ்க்கையை என்னை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது, ப்ளீஸ் மாமா, நீங்கள் நினச்சா தான் இது முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சேரன் வந்து, இல்லைப்பா நீ பண்ணுறது ரொம்ப தப்பு, கல்யாணம் வந்து இவ்வளோ தூரம் நீ வந்து வந்துட்ட, வந்துட்டு இனிமே வந்து இப்போ போய் என்னை கல்யாணம் பண்ணிக்கங்கன்னா அது என்னப்பா பெற்றவங்களுக்கு செய்கிற துரோகம் இல்லையா இது அப்படின்னு சொல்கிறாங்க.
மாமா பெற்றவங்களை நினைக்கிறீங்களே, என்னுடைய மனசில் என்ன இருக்குன்னு கொஞ்சமாவது நினச்சி பார்த்தீங்களா? மனசு விட்டு ஒரு பொண்ணு வந்து வெக்கத்தை விட்டு உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன் என்னை கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொல்லி, ஆனால் நீங்கள் வந்து பிடிவாதமாக எங்கள் அப்பா அம்மாவை நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு நடேசன் வெளியே இருந்து உள்ளே எந்திரிச்சு வர்றாரு. வந்துட்டு என்னம்மா என்ன என்ன கல்யாணத்தை வச்சுட்டு இங்கே வந்து இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. மாமா நீங்கள் நினச்சாதான் முடியும் மாமா, இவங்க யாருமே என் பேச்சை கேட்குறாங்கல்ல, எப்படியாவது எனக்கு சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணி வைங்க அப்படிங்கிறாங்க. என்ன உனக்கு பைத்தியம் ஈத்தியம் பிடிச்சி போச்சா? உன் ஆத்தாலும் உன் அப்பனுக்கும் தெரிஞ்சிச்சுன்னா எங்களை கூண்டோட கைலாசமாக உள்ளே தூக்கி போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லவும், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை மாமா, நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன், நான் ஸ்ட்ராங்காக இருந்தால் எப்படி உன் வீட்டோட கூண்டோட கைலாசமாக தூக்கி போட முடியும் அப்படின்னு சொல்கிறப்பல, என்ன சொல்ல வர்றப்ப நீ அப்படின்னு நடேசன் கேட்குறாரு. ஆமாம் மாமா, இப்பயே போய் நம்ம குடும்பத்தோடு போய் கோயிலில் கல்யாணத்தை முடிச்சுட்டு ரிஜிஸ்டர் பண்ணிடுவோம், பண்ணிவிட்டு போலீஸையும் நம்ம கூட்டிகிட்டு வந்துடுவோம், மாலையும் கழுத்துமா நம்ம எங்கள் வீட்டுக்கே போவோம், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. நீயா பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு நடேசன். ஆமாம் மாமா நான் தான், பயந்ததெல்லாம் போதும், இனிமேல் பயந்தேன்னா என் வாழ்க்கையை காப்பாற்ற முடியாது. கார்த்தியாவே இப்படி ஒரு முடிவு எடுக்கையில் நம்ம ஏன் வந்து தயங்கணும், வாங்க எல்லாருமா போய் தைரியமாக கல்யாணத்தை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேரனுக்கும் கார்த்தியாவுக்கும் கோயிலில் போய் கல்யாணத்தை முடிக்கிறாங்க. கல்யாணத்தை முடிச்சுட்டு ரிஜிஸ்டரும் பண்ணுறாங்க. அதோட பொண்ணு மாப்பிள்ளையும் கூட்டிக்கிட்டு கஸ்தூரி வீட்டுக்கே வர்றாங்க. கஸ்தூரி வீட்டுக்கு வந்ததும் போலீஸையும் கூட்டிக்கிட்டு வர்றாங்க. ரெண்டு போலீஸும் பின்னாடி வர்றாங்க. இவங்களோட வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்து வீட்டு வாசலுக்கு முன்னாடி நிற்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. வெளியில் முதல்ல கஸ்தூரி தான் வர்றாங்க. இவங்கள பார்த்ததும் மாலையும் கழுத்துமா பார்த்தோம், ஐயோ ஐயோ இங்கே ஓடியாங்களே அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. கத்தவும் தனசேகரன் வெளியே வர்றாரு. அடி பாவி, எங்கள் தலையில் இடிய தூக்கி போட்டுட்டியேடி, எல்லாத்துக்கும் முன்னாடி எவ்வளோ அசிங்கப்படுத்திட்டியேடி அப்படின்ட்டு அவர் ஒரு பக்கம் கத்துறாரு. அதை கேட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து, ஏங்க இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சு தானே என் பையனுக்கு முடிச்சு வைக்கணும்னு நினச்சிங்க, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இப்படி பண்ணிட்டீங்களேங்கன்ட்டு அவங்க ஒரு பக்கம் கத்த, வேற ஒன்றுமே பண்ண முடியலை அவங்கனால. வேகமாக ஓடியாந்து, ஏண்டி இவ்வளோ தூரம் சொல்லி இப்படி எங்கள் மூஞ்சியில் கறியை பூசிட்டேடி, நீ நல்லா இருப்பியாடி அப்படின்னு சொல்லிட்டு மகளை திட்டுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ்காரங்க வந்து, இங்கே பாருங்கள், இனிமேல் உங்களுக்கு இந்த பொண்ணை திட்டுறதுக்கு எந்த உ உரிமையும் கிடையாது, அவங்க வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க, ரிஜிஸ்டர் முறைப்படி பண்ணிட்டாங்க, இனிமேல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, அதனால தான் அவங்க உங்களுக்கு முன்னாடி மாலையும் கழுத்துமா வந்து காட்டிட்டு போயிடலாம் தான் எங்களையும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அவங்களால ஒன்றுமே பேச முடியலை.